இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுகீரையை வச்சு ஒரு thokku recipe தான் பண்ண போகிறோம். இதுக்காக நான் ஒரு கட்டு போல் சிறுகீரை எடுத்திருக்கேன். மூணுலேருந்து நாலு முறை நல்லா அலசி அந்த மண்ணெல்லாம் போனதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு உளுந்தும் கடலைப்பருப்பும் சிவக்கிற அளவுக்கு இதை வச்சிடலாம். இது கூட நல்லா ஒரு மூணு பூண்டை வந்து நசுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பூண்டு காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு கொத்து போல கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. அடுத்ததா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கட்டும். இது கூட நம்ம கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. அடுத்ததாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம சிறுகீரையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த சிறுகீரை வந்து நல்லா இந்த மாதிரி சுருண்டு வதங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி கூடுதலாக இருந்தால் தான் நம்ம கீரையை போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. கீரை இந்த தண்ணியில் நல்லா வேகட்டும். கீரை இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான keerai thokku ரெடி ஆயிடுச்சு. இந்த keerai thokku வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்து சாப்பிடுங்க. இந்த சிம்பிளான keerai thokku உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.